Naadhas நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவரோட சுற்றுப்பயணம் ரெண்டு கட்டங்களை முடிஞ்சிருக்கு. முதல் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, அரியலூர், ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகை ரெண்டுமே முடிச்சு மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலம் நாமக்கல் போக போகிறதா வந்து ஒரு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி திருவள்ளூர், வடசென்னை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளியே வந்திருக்கு. இன்னும் வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க சொல்லலை. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக விஜய் சுத்த போறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக முதல்ல வந்து திருச்சிலையும் அரியலூர்லையும் பேசுகிறப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் ஏற்பட்டுருந்துச்சு. திரு திருச்சியில் பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு கட்டாயிருந்துச்சு. அரியலூரில் பேசுகிறப்போ பவர் கட் ஆயிருந்துச்சுன்னு அவர் சொல்லியிருந்தார். அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலேயே மிஸ்டேக் இருக்குன்னு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளியாயிருச்சு. அதுக்கடுத்து திருவாரூர்லையும் நாகையிலையும் அவர் பேசியிருந்தார். பல விஷயங்கள் பேசியிருந்தார். ஒரு சில விஷயங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாயிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய இந்த சுற்றுப்பயணம் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவாரூர் நாகையோட பயணம்ன்றது அமைஞ்சிருந்துச்சு. அடுத்தபடியாக சேலம் நாமக்கல் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம், அதாவது திருவாரூர் நாகைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் நாமக்கலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது வந்து சனிக்கிழமை அவர் போக போறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சேலம் நாமக்கல் கிடையாது அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா தாவாக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த ரெண்டு சுற்றுப்பயணங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக திமுக இந்த ரெண்டு கட்சிகளும் கடுமையாக விமர்சிச்சிருந்த விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேரும் தூக்கி பிடிச்சிருந்தார். அவன் எம்ஜிஆர் சில பக்கத்தில் பிரச்சாரம் பண்ணுறது, அண்ணா சில பக்கத்தில் பிரச்சாரம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஃபேவரான விஷயங்கள் தான் அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார். ஒரு குட்டி அதிமுகவா தவெக அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நகர்வுகள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசுறதே கிடையாது. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலம் நாமக்கல் பிளானுமே போஸ்ட்பண்ட் ஆகிருக்கிறதுக்கான காரணம் இந்த அதிமுக சார்ந்த விஷயங்கள் தான் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக போன்ற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெற்றிகளை பெற்றிருந்தது இந்த கொங்கு மண்டலம், அதாவது சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த கொங்கு பெல்ட்டில் தான். குறிப்பாக சேலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் முன்னாள் முதல்வரான எடப்பாடி அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தார். அந்த வெற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் எடப்பாடியோட சமூகத்தினர் கொஞ்சம் பேர் தான், பாமகவினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஜாரிட்டி. அப்படி இருந்துமே அவர் வந்து நல்ல ஒரு மெஜாரிட்டி ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தோம். அப்போது விஜய் அவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அதிமுக பாமகவோட கையில் இருக்க அந்த தொகுதியில் யாருக்கு எதிரான அந்த பிரச்சாரம் போகும்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் நிற்கும். தொடர்ச்சியாக விஜய் செட் பண்ணிட்டு வர நெரேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா dmk விசஸ் டிவிகே, ஒன்று dmk இன்னொன்று டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பரப்புரையில் பேசுறது பார்த்துருப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு இன்னொன்னு, ஒண்ணு இன்னொன்னு.
அந்த ஒன்று டூவை கம்பேர் பண்ணி பல விஷயங்கள் வந்து இப்போ ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கியிருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே விசஸ் டிஎம்கேவா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஒருவேளை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக எதிராக விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனே வந்து ஸ்டெம்பில் பேட் அடித்து ஹிட் அவுட் ஆகிற நிலைமையாக தான் வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, பாமக போன்ற எதிர்கட்சிகளோட வாக்குகள் அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பிரச்சாரத்தை பண்ணிக்கலாம், முதல்ல திமுக தான் நம்ம டார்கெட் அப்படின்ற ஒரு வியூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு யாரோ வந்து வகுத்து வகுத்து கொடுத்துருக்காங்க. அதனால விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக இப்போ போக போகிற இடம் எல்லாமே வந்து கரூருக்கு போக போகிறார். குறிப்பாக கரூரை தான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அவர்கள் mupperum vizha நடத்திருந்துச்சு, ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லி திமுக சொல்லிக்கிட்டாலுமே ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சுன்ற மாதிரி விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனாலுமே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொட்டுற மழையில தான் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கட்சி ஆரம்பிச்சார், முதல் மாநாட்டை போட்டார் அப்படி இப்படின்னு பேசி அந்த கொட்டுற மழையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை மேனேஜ் பண்ணி கொண்டு போயிருந்தார். அந்த மாதிரியான விஷயங்களை விஜய் பண்ணுவாரா? karur வந்து செந்தில் பாலாஜியோட கோட்டை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குறிப்பாக annamalai ஆகட்டும் சரி, எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆகட்டும் சரி, இன்னும் பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் karur மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. ஜோதிமணி ஆகட்டும் சரி, செந்தில் பாலாஜியோட ஒரு எஃகு கோட்டை karur அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக திமுக வந்து சொல்லிட்டு இருக்கு. அந்த ஒரு கோட்டையில் நாங்கள் ஓட்டையை போட போகிறோம், உங்கள் பிராண்டை உடைக்கிறதெல்லாம் நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற மாதிரி டிவிகே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. அடுத்து வந்து karur தான் எங்களோட டார்கெட் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. கரூரில் வந்து டிவிகே பிரச்சாரம் பண்ணால், டிவிகே சார்பில் விஜய் பிரச்சாரம் பண்ணால் செந்தில் பாலாஜியோட அந்த எஃகு கோட்டையை உடைக்க முடியுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மேலே அந்த இடிக்கு வழக்குகள் உட்பட பல வழக்குகள் வந்து பெண்டிங்கில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா senthil balaji அவர்கள் மீண்டும் போட்டியிடுவாரா, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் திமுக சீட்டு கொடுக்குமா அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே தொடர்ச்சியான ஒரு கேள்வியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற இடத்துல விஜய் அவர்களுடைய பிரச்சாரம், ஏன்னா சமீபத்தில் senthil balaji அந்த முப்பெரும் விழாவில் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப உயர்த்தி பேசினார். தம்பி உதயநிதினு சொல்லிட்டு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தம்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டப்பே கொடுத்தாரு. அந்த ஒரு பில்டப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் உடச்சி விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக senthil balaji அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல ஒரு ப்ராமினென்டான ஃபிகர். குறிப்பாக அவர் வந்து பல கட்சிகள் மாறி அஞ்சு கட்சி அம்மாவாசன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அவர் கிண்டல் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தெல்லாம் விக்டரி, அவர் எங்கே போனாலும் அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு தனித்துவமான இடத்தை வந்து அவர் கிரியேட் பண்ணி வைக்கிறாரு. குறிப்பாக எந்த அமைச்சருக்கு எதிராக ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கேஸ் கொடுத்து தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரோ அந்த அமைச்சருக்கு ஆதரவாகவே இன்னைக்கு ஸ்டாலின் பேசுகிற ஒரு நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா senthil balaji வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு. குறிப்பாக ஒரு வகிச்ச போக்குவரத்து துறையாகட்டும் சரி, மின்சாரத்துறையாகட்டும் சரி, மதுவிலக்கு ஆகட்டும் சரி, பல துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. பல விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலே எக்கச்சக்க ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் வந்து நின்னா, அவர் சொல்கிற கேண்டிடேட் நின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபீல்டு எத யதார்த்தமாக இருக்குது. குறிப்பாக கணபதி ராஜ்குமார் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து எம்பியை வந்து போட்டியிட வச்சு ஜெயிக்க வச்சிருந்தாரு. ஆப்போசிட்ல நின்னவர் annamalai. இப்படி செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசி பேசி annamalai வளர்ந்திருந்தாரு. குறிப்பா இப்போ விஜயும் அதே டாக்டிக்ஸை கையில் எடுக்க போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. குறிப்பா விஜய் அவர்கள் கரூரில் என்ன பேச போறாரு, என்ன மாதிரி விஷயம்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. குறிப்பா ஜோதிமணி அவர்கள் எம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்ல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்ல வந்து பெண்டிங்ல இருக்கு. விஜய் ஏன் வெறும் அதிமுகவுக்கு ஃபேவராக பண்ணுறாரா, அதிமுகவும் விஜயும் கூட்டணி வைக்க போறாங்களான்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் தான் தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணிலேருந்து வெளில போயிட்டு விஜய் கூட கூட கூட்டணி வைக்கலான்னு பேசியிருந்த ttv வந்து பார்த்தீங்கன்னா நேற்று annamalai சந்திச்சு பேசியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக ரெண்டு பேரும் கூட்டணிக்குள்ளே திருப்பி மெர்ஜ் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் தான் வெளியே வந்திருக்கு. annamalai யின் கை ஓங்குகிறதா, எடப்பாடியின் கை ஓங்குகிறதா, இல்லை இவங்கெல்லாம் தாண்டி விஜயின் கை ஓங்குகிறதா, டிவிகே விசஸ் டிஎம்கேவா இல்லை dmk விசஸ் அதர்ஸா அப்படின்றத காத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.